حي على الفلاح.
இந்த குர்ஆனை நெருக்கமாக்குங்கள். இதுதான் எம்முடைய தோழன், எம் கவலையின் தோழன், எம் பிரச்சனைகளின் தோழன், எம்முடைய வாழ்க்கையின் அத்துணை சிக்கல்களுக்கும் எம்மோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வஹி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை திறந்து உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச அனுமதி அளியுங்கள். உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச விடுங்கள். குர்ஆனை திறந்து அவன் பேசுவான் உங்களோடு. குர்ஆனில் நேரடியாக பேசுவான். உங்களை படைத்தவன், என்னை படைத்தவன் என்னோடு பேசுவான். யா அய்யுஹன்னாஸ் என்ற அழைப்போடு, யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற அழைப்போடு. இந்த உலகத்தில் இந்த குர்ஆன் எமக்கு நெருக்கமான தோழனாக இருந்தால் எந்த உறவும் கை கொடுக்காத அந்த நாளில் இந்த குர்ஆன் எமக்கு சாட்சிக்காக வரும். குர்ஆனை சுமந்தவர்களுக்கு சொர்க்கத்திலே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன? நீங்கள் ஓதுங்கள், நீங்கள் எங்கே முடிக்கிறீர்களோ இறுதி வசனத்தை, அதுதான் உங்களுடைய சொர்க்கத்தின் இருப்பிடம். வஹீது. கண்ணியத்துக்குரியவர்களே, சில வார்த்தைகள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த வஹி கொடுக்கப்பட்டது. இந்த வஹி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு போதிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. இந்த வஹியால் அவர்கள் மாறினார்கள் சய்யிதுல் மலாயிகா, மலக்குகளுடைய தலைவராக. அந்த ஜிப்ரீல் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வஹியை போதித்தார்கள், இந்த குர்ஆனை போதித்தார்கள். அதனால் ரசூலுல்லாஹ்வை மாற்றியது சய்யிதுல் முர்சலீனாக. அந்த குர்ஆன் ஒரு சாதாரண மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்று விமர்சிக்கப்படக்கூடிய அறியாமை கால மக்கள், மிருகங்களாக வாழ்ந்த மக்கள் என்று வாழ்ந்த சமூகத்தின் மத்தியிலே இறக்கப்பட்டது. குன்தும் கைர உம்மா, நீங்கள் சிறந்த சமூகம் என்று போற்றப்பட்டது. இந்த குர்ஆன் 12 மாதங்களில் ஒரு மாதத்தின் மேல் இறக்கப்பட்டது. அந்த மாதம் எல்லா மாதத்தை விடவும் மேலாக உயர்ந்தது. குர்ஆன் ஒரு இரவில் இறக்கப்பட்டது. அந்த இரவு எத்துணை இரவுகளை சேர்த்தாலும் 1000 மாதங்களை ஒன்று கூட்டினாலும் அந்த ஒரு இரவுக்கு ஈடாகாது என்ற அளவிற்கு அந்த இரவை இந்த குர்ஆன் உயர்த்தியது. இந்த உயர்வுகளை கொடுத்த குர்ஆன் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இணைந்தால், இந்த வகை என் உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும், என் குடும்ப வாழ்விலும் உங்களுடைய குடும்ப வாழ்விலும், என் நாளிலும் உங்களுடைய நாளிலும் இணைந்தால் எமக்கு உயர்வை தவிர இந்த உலகத்திலும் மறுமையிலும் எதுவும் கிடைக்கப்பெறாது. அல்லாஹ் எம்மை உயர்த்துவான், எம்மை கண்ணியப்படுத்துவான். குர்ஆன் வாசிகள் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உரையை எம்முடைய வாழ்க்கையின் பலனுக்காக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய விஷயங்களை, கூறிய விஷயங்களை வெறும் வார்த்தையாக விட்டுவிடாமல் அல்லாஹ் இதை செயல்படுத்துவதற்கு எமக்கு அருள் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு லக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.